அப்பா, அப்பா, எங்க போனார் இவரு? அப்பா, எங்கப்பா போனீங்க?
இல்லைப்பா, வெளியே போயிட்டு வந்தேன்ப்பா.
என்னப்பா நீங்க உள்ள போங்கப்பா, வரேன். அப்பா, உங்ககிட்ட என்னப்பா சொன்னேன்? எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தானே போக சொன்னேன்.
இல்லைப்பா, இங்கே தான்ப்பா கடைக்கு போயிட்டு வந்தேன்ப்பா.
என்னப்பா கடை அது இதுன்னு காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பயந்துட்ட தெரியுமா?
பக்கத்தில் தான் இருக்குன்னு போயிட்டு வந்தேன்ப்பா.
அப்பா, இதுக்கப்புறமாச்சும் எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போங்கப்பா, தயவு செய்து. ஏற்கனவே அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, இப்போ நீங்களும் என்னை விட்டு போக பாக்குறீங்களா?
என்னை மன்னிச்சிடுப்பா, இனிமேல் உன்கிட்ட சொல்லாமல் போக மாட்டேன்ப்பா.
உங்களுக்காக தான்ப்பா நான் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். எங்க கல்யாணம் பண்ணா வரப்போற பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுருவான்னு பயந்து நான் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
சரிப்பா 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 சரிப்பா.
யோ, நான் இன்னும் தூங்கி நிக்கிற? ஒரே இடத்துல படுத்த போன மாதிரி படுத்து கிடக்குற. ஒரு வேலைக்கும் போக மாட்டேற, செக்யூரிட்டி வேலை பார்த்தாலும் முடியலன்ற, இங்க இருந்து என் உயிரை வாங்கி நிக்கிற.
இல்லைப்பா, அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
இங்க பாரு, உன்னை காப்பாத்துற அளவுக்குலாம் நான் சம்பாதிக்கல. ஒன்னு நீ வேலைக்கு போ, இல்லைன்னா உன் பொண்டாட்டி செத்து போன மாதிரி நீ செத்து போ. உன்னால எனக்கு ஒரு கல்யாணம் கூட நடக்க மாட்டுது. பாக்குற பொண்ணெல்லாம் உன்னை பார்த்தே பயந்து ஓடிடுது. உன்ன மாதிரி என்ன ஒண்டிக்கிட்டே இருக்க சொல்றியா? யோ, ஃபர்ஸ்ட் இந்த ரூம் விட்டு வெளியே போயா.